ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் Bhagavatham ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரீக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 48 49. பதம் 48. ஹிம்ஸ்ரம் திரவ்யமயம் காம்யம் அக்னிஹோத்ராதி அசாந்தித்தம் தர்ஷஸ்ச பூர்ணமாசஸ்ச சாதுர்மாஸ்யம் பசுஹ சுத. பதம் 49. ஏதத் இஷ்டம் பிரவர்த்தாக்கியம் ஹுதம் பிரஹூதம் ஏவ ச பூர்த்தம் சுராலயாராம கூபாஜீவ்யாதி லக்ஷணம். Word by word meaning. ஹிம்ஸ்ரம் மிருகங்களை கொன்று பலி கொடுக்கும் ஒருவித முறை. திரவியமயம் அதிகமான பொருட்கள் தேவைப்படும். காமியம் எண்ணற்ற பௌதிக ஆசைகள் நிறைந்த. அக்னிஹோத்ராதி அக்னிஹோத்திர யக்ஞம் போன்ற வேதச் சடங்குகள். அசாந்திதம் கவலைகளுக்கு காரணமாகின்றன. தர்ஷ தர்ஷம் என்ற சமயச் சடங்கு. ச மேலும். பூர்ணமாச பூர்ணமாசம் என்ற சமயச் சடங்கு. ச கூட. சாதுர்மாசியம் 4 மாத விரத அனுஷ்டானம். பசுகு மிருக பலி அல்லது பசு யக்ஞம். சுத சோம யக்ஞம். ஏதத் இவற்றின் இஷ்டம் லட்சியம். பிரவர்த்தாக்கியம் பௌதிக பற்று எனப்படும். ஹுதம் பரமபுருஷரின் ஒரு அவதாரமான வைஸ்வதேவர். பிரசூதம் பலிகரணம் எனப்படும் ஒரு சடங்கு. ஏவ உண்மையில். ச மேலும். பூர்தம் பொதுமக்களின் நன்மைக்காக. சுர ஆலய தேவர்களுக்காக ஆலயங்களை நிர்மாணித்தல். ஆராம சத்திரங்களும் தோட்டங்களும். கூப்ப கிணறுகள் வெட்டுதல். ஆஜீவ்ய ஆதி உணவும் நீரும் விநியோகிப்பது போன்ற செயல்கள். லட்சணம் அறிகுறிகளாகும். டிரான்ஸ்லேஷன். அக்னிஹோத்திர யக்ஞம், தர்ஷ யக்ஞம், பூர்ணமாச யக்ஞம், சாதுர்மாசிய யக்ஞம், பசு யக்ஞம் மற்றும் சோம யக்ஞம் எனப்படும் எல்லா சடங்குகளும் யக்ஞங்களும் பௌதீக ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகவே செய்யப்படுகின்றன. இத்தகைய யாகங்களில் குறிப்பாக உணவு தானியங்களைப் போன்ற பல விலையுயர்ந்த பொருட்கள் அக்னிக்கு இரையாக்கப்படுவதுடன் மிருகங்களும் பலி கொடுக்கப்படுகின்றன. இத்தகைய யாகங்களை செய்தல், விஸ்வதேவரை வழிபடுதல், பலிகரண சடங்கை செய்தல் ஆகிய இவையே வாழ்வின் லட்சியம் என்று நம்பப்படுகின்றன. மேலும் தேவர்களின் ஆலயங்களை நிர்மாணித்தல், சத்திரங்களையும் தோட்டங்களையும் நிர்மாணித்தல், தண்ணீர் விநியோகத்திற்கு கிணறு வெட்டுதல், உணவு விநியோகத்திற்கு விடுதிகள் அமைத்தல் மற்றும் சமூக நலனுக்குரிய செயல்களை செய்தல் ஆகிய இவையெல்லாம் பௌதீக ஆசைகளில் பற்று கொண்டுள்ளதன் அறிகுறிகள் ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் Bhagavatham ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 15 நாகரிக மனிதருக்குரிய உபதேசங்கள் என்னும் தலைப்பில் பதங்கள் 48 49 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.